வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். மது ஆலைகளுக்கு அனுமதி வழங்கியதில் முறைகேடு, சிபிஐ விசாரணை கோரி உயர்நீதிமன்றத்தை நாட உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் தகவல். சுகாதாரத்துறையில் கோடிக்கணக்கில் மோசடி, உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை போராட்டம் நடத்தப் போவதாக அரசு ஊழியர் சம்மேளனம் எச்சரிக்கை. லாஸ்பேட்டை செல்வசித்தி விநாயகர் ஆலயத்தில் சைவ குருமார்களுக்கு கும்பாபிஷேக விழா, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி லாஸ்பேட்டை அசோக் நகர் அருள்மிகு செல்வசித்தி விநாயகர் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள சைவ குருமார்களாகிய திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் ஆகிய நால்வருக்கு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
புதுச்சேரி லாஸ்பேட்டை அசோக் நகர் அருள்மிகு செல்வசித்தி விநாயகர் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள சைவ குருமார்களாகிய திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வருக்கு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தில் நால்வருக்கும் சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதி, முன்னாள் அமைச்சர் ஷாஜகான், முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாமிநாதன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர்களான தலைவர் தமிழரசன், பொதுச் செயலாளர் கோவிந்தராஜ், கௌரவ தலைவர் ஹரிதாஸ், துணைத் தலைவர்கள் வேலாயுதம், வேல்முருகன், பொருளாளர் ராஜசேகர், துணை பொதுச் செயலாளர்கள் திருஞான சம்பந்தம், ராஜேஷ்குமார், செயலாளர்கள் தீனதயாளன், ஆண்டாள், முராரி ராவ், மாசிலாமணி, முரளிதரன் உள்ளிட்ட சான்றோர்கள், மெய்யன்பர்கள், சிவனடியார்கள், ஊர் பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
ஐயா இங்க பாருங்க, ஐயா இங்க பாருங்க.
புதுச்சேரி ஆனந்தாயின் உணவகத்தில் லீடர் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியீட்டு விழா நடைபெற்றது.
புதுச்சேரி ஆனந்தாயின் ஹோட்டலில் லீடர் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியீட்டு விழா நடைபெற்றது. டைலர் வேலை செய்யும் ஒருவரின் மகன் பல்வேறு இன்னல்களுக்கு நடுவில் படித்து உழைத்து பல கோடிகளை பார்த்து கொரோனா காலத்தில் தான் சம்பாதித்த பல கோடிகளை இழக்கிறார் என்பதை தனது சொந்த வாழ்வில் நடந்த நிகழ்வுகளை கொண்டு புதுச்சேரியை சேர்ந்த ஆனந்த் ரவிச்சந்திரன் படத்தின் ஹீரோவாக நடிக்க முகவரி படத்தின் அசிஸ்டன்ட் டைரக்டராக பணியாற்றிய ஆதிராஜா இயக்குகிறார். நிஜ சம்பவத்தின் அடிப்படையில் உருவாகும் இந்த திரைப்படம் விரைவில் படப்பிடிப்பு முடிந்து திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இன்று ஃபர்ஸ்ட் லுக் வெளியீட்டு விழா நடைபெற்றதாகவும் படம் இந்த ஆண்டு முடிவில் வெளியாகும் என்றும் தியேட்டர்களில் வெளியிடப்படும் என்றும் படத்தின் தயாரிப்பாளர் உதயா புரொடக்ஷன்ஸ் இலை பிளஸிங்ஸ் நிறுவனத்தின் பிரகாஷ் தெரிவித்துள்ளார்.
பார்க்கும்போதெல்லாம் இல்லை சார் நீங்கள் பண்ணலாம், உங்கள் கதையை பண்ணலாம் அப்படின்னும் போது பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரினா ட்ரூவாக இருக்கணும்ல, உண்மையாக இருக்கணும்ல. சும்மா ஏதோ ஏனோ தானா அப்படின்னு சொல்லிட்டு கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் இருக்குது, எஸ் ஃபைன் டன், அதை தாண்டி அது உண்மையாக இருக்கணும். ஸோ உண்மையாக தான் இந்த படம் பண்ணியிருக்கோம்.
மது ஆலைகளுக்கு அனுமதி வழங்கியதில் முறைகேடு நடந்துள்ளதாக புகார்கள் எழுந்துள்ளது. இதுகுறித்து சிபிஐ விசாரணை கோரி உயர்நீதிமன்றத்தை நாடுவோம் என புதுச்சேரி பாராளுமன்ற உறுப்பினரும் மாநில காங்கிரஸ் தலைவருமான வைத்திலிங்கம் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது புதுச்சேரி அரசு தீபாவளிக்கு இலவச அரிசியை ரேஷன் கடை மூலம் வழங்கியது. ஆனால் அதன் பின்னர் ரேஷன் கடைகளை திறக்கவில்லை, இலவச அரிசியை வழங்கவில்லை, ரேஷன் கடை ஊழியர்களுக்கு சம்பளமும் தரவில்லை. உணவு பாதுகாப்பு சட்டப்படி 20 கிலோ அரிசி ஏழை மக்களுக்கு தர வேண்டும், இதையும் அரசு தரவில்லை. புயலால் பாதிக்கப்பட்ட புதுச்சேரி மக்களுக்கு 5000 ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டது. ஆனால் விவசாயிகள் முழுமையாக வீடு இழந்தவர்களுக்கு இதுவரை நிவாரணம் தரவில்லை. மத்திய அரசு புயல் சேதத்தை பார்வையிட்டதோடு சரி, அவர்களும் நிவாரணம் தரவில்லை என்றும் மத்திய அரசை நாடி நிவாரணம் பெற அரசு தவறிவிட்டது என குற்றம் சாட்டினார். மேலும் மது ஆலைகளுக்கு அனுமதி வழங்கியதில் முறைகேடு நடந்துள்ளதாக புகார்கள் எழுந்துள்ளது. இதுகுறித்து சிபிஐ விசாரணை கோரி உயர்நீதிமன்றத்தை நாடுவோம் என்றும் புதிதாக மது ஆலைகள் தேவையில்லை என்றும் புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட விவகாரத்தில் கைது நடவடிக்கை சரியாக இல்லை என்றும் குற்றம் சாட்டினார். இதில் ஆளும் கட்சியினர் தலையீடு உள்ளது. காவல்துறையினர் தாமதமாக செயல்படுகின்றனர். மாணவியிடம் அத்துமீறல் குறித்து முழு விசாரணை நடத்தி உரியவர்களை கைது செய்ய வேண்டும். இல்லையென்றால் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி காங்கிரஸ் போராட்டம் நடத்தும் என்றும் காங்கிரஸ் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம் தெரிவித்தார்.
காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதி நாவர்குளம் வார்டில் 10.67 கோடி ரூபாய் செலவில் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது.
காலாப்பட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் காலாப்பட்டு தொகுதி வளர்ச்சிப் பணிகளை துரிதமாகவும் சிறப்பாகவும் செய்து வருகிறார். கடந்த 2021ஆம் ஆண்டு தேர்தலின் போது அனைத்து சாலைகளும் தரமான தார் மற்றும் சிமெண்ட் சாலைகளாக அமைத்து தரப்படும் என நாவற்குளம் வார்டு பகுதி மக்களுக்கு அளித்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றும் விதமாக 10,66,98,059 ரூபாய் செலவில் சாலைகள் அமைப்பதற்கான பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் தலைமையிலும் முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையிலும் நடைபெற்றது. நாவற்குளம் வார்டு பொதிகை நகர், சங்கரதாஸ் சுவாமிகள் நகர், வாசன் நகர், வெங்கடேஸ்வரா நகர், செவாலிய சீனிவாசன் நகர், வரதராஜன் வீதி, ராகவேந்திரா நகர், மோதிலால் நேரு நகர், ராஜாஜி வீதி, மகாத்மா காந்தி வீதி, ராஜீவ்காந்தி வீதி, வள்ளலார் வீதி, அன்னிபெசன்ட் நகர், தில்லைக்கண்ணு அம்மன் நகர், திருஞான சம்பந்தர் வீதி, பிரசாந்த் வீதி, மேரி வீதி, கிரேசி வீதி, பாபநாசம் வீதி, அப்துல் கலாம் வீதி, குரு சித்தானந்தர் வீதி, அன்னை நகர், அங்காளம்மன் கோவில் வீதி, மாரியம்மன் கோவில் வீதி, முல்லை வீதி, முத்துக்கவுண்டர் வீதி, சாய்பாபா வீதி, துவாரகா வீதி, சின்னக்கண்ணு நகர், ஆழ்வார் தீர்த்த வீதி ஆகிய பகுதிகளுக்கான தார் சாலை மற்றும் சிமெண்ட் சாலை அமைக்க பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தனர். இவ்விழாவில் புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், செயற்பொறியாளர் சீனிவாசன், உதவி பொறியாளர் பார்த்தசாரதி, இளநிலை பொறியாளர் லோகநாதன் மற்றும் நாவற்குளம் கிராம பஞ்சாயத்தார், குடியிருப்போர் நலசங்க நிர்வாகிகள், பொதுமக்கள், மகளிர், பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
பார்த்து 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 பண்ணலாம் அது. வாங்க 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 வாங்க.
சுகாதாரத்துறையில் செயல்படுத்தப்படாத திட்டங்களை செயல்படுத்தியதாக ஆவணங்கள் தயார் செய்து கோடிக்கணக்கில் மோசடி செய்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை போராட்டம் நடத்தப்போவதாக அரசு ஊழியர்கள் சம்மேளனம் எச்சரித்துள்ளது.
சுகாதாரத்துறையில் செயல்படுத்தப்படாத திட்டங்களை செயல்படுத்தியதாக ஆவணங்கள் தயார் செய்து கோடிக்கணக்கில் மோசடி செய்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை போராட்டம் நடத்தப் போவதாக அரசு ஊழியர்கள் சம்மேளனம் எச்சரித்துள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அரசு ஊழியர் சம்மேளனத்தின் கௌரவ தலைவர் பிரேமதாசன், புதுச்சேரி சுகாதாரத்துறை இயக்குநராக ஸ்ரீராமலு பொறுப்பேற்றது முதல் சுகாதாரத்துறையில் பல்வேறு முறைகேடான பணி நியமனங்கள், இடமாற்ற கொள்கையை முற்றிலும் புறக்கணித்து பல்வேறு இடமாற்றல் உத்தரவுகள் என்பது சர்வசாதாரணமாக நடக்கும் ஒரு நிகழ்வாக மாறிவிட்டது. அது இன்றளவும் தொடர்கிறது என்று குற்றம் சாட்டினார். மேலும் சுகாதாரத்துறையில் முறைகேடான பணி நியமனங்கள் மற்றும் முறைகேடுகள் NHM ஸ்ரீராமலு மற்றும் லட்சுமி ஆகியோரின் சிண்டிகேட் இருவரும் ஊழல் முறைகேடுகளில் ஈடுபட்டுள்ளனர் என்று கூறிய அவர், முறைகேடான முறையில் பணி வாய்ப்பு பெற்றவர்களை பாதுகாப்பது மற்றும் பதவி உயர்வு வழங்க துடிப்பது போன்ற பல்வேறு நிகழ்வுகள் மற்றும் தொடர்ந்து இடமாற்ற கொள்கையை மீறி வருகின்றனர் என்று குற்றம் சாட்டினார். இவர்களது ஊழலை மறைப்பதற்கு நீதிமன்றத்தில் கூட தவறான ஆவணங்கள் தயார் செய்து தவறு செய்துள்ளவர்களை காப்பாற்றுவதற்கு நிர்வாகம் முயற்சித்து வருவதாக தெரிவித்த அவர், சுகாதாரத்துறையில் தற்போதைய செயல்பாடுகளுக்கு எதிராக 4 பிராந்தியங்களிலும் ஊழியர்களை திரட்டி போராட்டம் நடத்த அரசு ஊழியர் சம்மேளனம் முடிவு செய்துள்ளது என்று குறிப்பிட்டார். மேலும் தரமற்ற மருந்துகள், தரமற்ற LED TV, தேவைக்கு அதிகமான வாடகை வண்டிகள், செயல்படுத்தப்படாத திட்டங்கள் செயல்படுத்தியதாக ஆவணங்கள் தயார் செய்து கோடிக்கணக்கில் மோசடி செய்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை போராட்டம் தொடரும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்தார்.
அதாவது ஒரு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு கழகத்தில் வந்து ஏற்கனவே வந்து என்ஆர்எஸ் வேலை செஞ்ச ஒரு ஊழியரை அவங்க வந்து நர்சிங் மட்டும் முடிச்சிருந்தாங்க. அவங்க டாக்டர் வகிக்க வேண்டிய பதவியை முறைகேடாக அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்து அவங்க இன்ன வரைக்கும் வேலை செஞ்சுட்டாங்க. அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி கடிதம் மேலே கடிதம் கொடுத்தாச்சு. ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை. இதே போல் செவிலியர் அதிகாரி நியமனத்தில் வந்து பல்வேறு தவறுகள் நடந்ததாக எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்குது. நிறைய வந்து தகவல் வந்து எங்களுக்கு அது ஆதாரம்லாம் திரட்டி இருக்கிறோம்.
தமிழ்நாடு புதுச்சேரி பகுதிகளிலிருந்து கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு இடையேயான சதுரங்க போட்டியின் பரிசளிப்பு விழா அருமார்த்தபுரம் பகுதியில் நடைபெற்றது. தமிழ்நாடு புதுச்சேரி பள்ளிகளுக்கு இடையேயான மாநில அளவிலான சதுரங்க ஃபேக்டம் செஸ் அகாடமி மற்றும் ஆஞ்சநேயர் பிரெஞ்சு அக்கவுண்டிங் இன்ஸ்டிடியூட் இணைந்து அருமார்த்தபுரம் ப்ளூ ஸ்டார் மேல்நிலைப் பள்ளியில் மாநில அளவில் பள்ளிகளுக்கு இடையேயான சதுரங்க போட்டி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, புதுச்சேரி போன்ற பகுதிகளில் இருந்து சுமார் 205 மாணவ மாணவிகள் போட்டியில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது.
இதில் வெற்றி பெற்ற 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இப்போட்டியை ஃபேக்டம் செஸ் அகாடமி நிறுவனர் கதிரவன் மற்றும் ஆஞ்சநேயர் பிரெஞ்சு அக்கவுண்டிங் இன்ஸ்டிடியூட் நிறுவனர் செந்தில் ஜெயராமன் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக அசோசியேஷன் சித்ரா பிரான்ஸ் தலைவர் தம்புசாமி கிருஷ்ணராஜ், பள்ளியின் துணை முதல்வர் சாலை சிவசெல்வம், பிரெஞ்சு இந்திய கூட்டமைப்பின் பொருளாளர் ஜெனரல் குணா கண்டன்டீன் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டி மகிழ்ந்தனர்.
குகேஷ் அவர்கள் யாராகட்டும், பிரக்ஞானந்தா ஆகட்டும், அந்த பேரண்டோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப வைட்டல். பசங்க வந்து தோல்வியா இருக்கும் போது அவங்க ரொம்ப சப்போர்ட் தேவை. அப்ப பேரண்ட் தட்டி கொடுத்து நல்லா விளையாடுறீங்க, பரவாயில்ல அப்படின்ற நிறைய டோர்னமெண்ட்ஸ். 15 prize Alif. The famous sayings every year. Fifth prize goes to Kishan.
இங்க பாருங்க, கேமரா பாருங்க, கேமரா பாருங்க, கேமரா பாருங்க.
Conduct பண்ணிருக்கேன் சீனியர் டோர்னமெண்ட்ஸ், நேஷனல் விளையாடுறீங்க. அது ரொம்ப பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுக்கு தான் நான் ஹாப்பினஸ் பார்க்கறது தான் விளையாடுறோம்.
மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை அமைச்சர் நமச்சிவாயம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி நியமன சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் 21,70,000 ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்படும் லிங்காரெட்டிப்பாளையம் கிராமத்தில் உள்ள தெற்கு தெருவில் கழிவுநீர் வாய்க்கால் மற்றும் சாலைகளை மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜையும், குப்பம் கிராமத்தில் உள்ள விடுபட்ட குறுக்கு தெருக்களுக்கு கழிவுநீர் வாய்க்கால் மற்றும் சாலைகள் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை 7,80,000 ரூபாய் செலவிலும், கைக்கலப்பட்டு கிராமத்தில் உள்ள புதுநகருக்கு சாலை அமைத்தல் மற்றும் கருமாதி கொட்டகை கட்டுதல் பணிக்கான பூமி பூஜை 13,50,000 ரூபாய் செலவிலும், சுத்துக்கேணி கிராமத்தில் உள்ள மேட்டு தெருவில் சாலையை மேம்படுத்துதல் மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை 24,50,000 ரூபாய் மதிப்பீட்டிலும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருள்முருகன், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் ஆனந்தன் மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள் உட்பட பாஜக பிரமுகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கொஞ்சம் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கொடுப்பாங்க, அப்போ வெயிட் பண்ணுங்க. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ண, வெயிட் பண்ண, வெயிட்.
குருவிநத்தம் பாரதிதாசன் அரசு பள்ளி விளையாட்டு திடலை 34.97 லட்சம் ரூபாய் செலவில் மேம்படுத்தும் பணிகள் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் துவக்கி வைத்தார். புதுச்சேரி பாகூர் தொகுதிக்குட்பட்ட குருவிநத்தம் பாரதிதாசன் அரசு உயர்நிலைப் பள்ளியின் விளையாட்டு திடலை மேம்படுத்திட வேண்டும் என மாணவர்களும் அப்பகுதி இளைஞர்களும் கோரிக்கை விடுத்து வந்தனர். இதையடுத்து பொதுப்பணித்துறை சார்பில் 34.97 லட்சம் ரூபாய் செலவில் விளையாட்டு திடலை மேம்படுத்திட முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கல்வித்துறை விளையாட்டு மற்றும் இளைஞர் நல இயக்குனர் செந்தில்குமார், பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் பாலசுப்ரமணியன், கல்வித்துறை விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை இயக்குனர் வைத்தியநாதன், கல்வித்துறை முதன்மை அதிகாரி மோகன், பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டடம் உதவி பொறியாளர் விக்டோரியா, கல்வித்துறை விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்திட்ட பொறுப்பாளர் ஆனந்தன், இளநிலை பொறியாளர் ஜெயமாறன் ராஜ், பள்ளி பொறுப்பாசிரியர் வெற்றிவேல் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள், கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள், விளையாட்டு வீரர்கள், இளைஞர்கள் என இந்நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டனர்.
கான்ட்ராக்டர் எங்க அவரை கூப்பிடுங்க, அவருக்கும் கேட்டுக்கிட்டோம். நீங்க தான் கேட்டுக்கிட்டோம். விளையாடணும், விளையாடுறதுக்கு என்ன பண்ண போறோம்? கிராவல் எவ்வளோ கடிக்க போகிறோம்? ரெட் எர்த் என்ன அடிக்க போகிறோம்? அரை அடிக்கு கிராவல், அரை அடிக்கு ஓகேவாப்பா?
கிராவல் அடியில் அவ்வளோதான் சார் இருக்கு.
இல்லை, அதாவது
அரடி வருது இல்லை, அரடி.
பிரம்மதேசம் அருகே வானூர் தாலுகாவில் அமைந்துள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்மனுக்கு ராகுகால பூஜை விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பிரம்மதேசம் அருகே உள்ள நாணக்கால்மேடு கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்மனுக்கு ராகுகால பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர் ஆகியவை கொண்டு அபிஷேகம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து தீபாராதனை நடைபெற்றது. ராகுகால பூஜை நேரத்தில் பக்தர்கள் அனைவரும் வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பூதகாளி அம்மனை வழிபட்டனர். ராகுகால பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. பக்தர்கள் ஸ்ரீ சுயம்பு பூதகாளியம்மனுக்கு அகல் விளக்கு ஏற்றி வழிபட்டனர். வானூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் VMR Siva இதற்கான ஏற்பாடு செய்திருந்தார்.
அப்படியே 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 காட்டுமா.
கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட வடக்கு பாரதிபுரம் முருகன் கோவில் வீதி வெள்ளவாரி ஓடை வீதி சாலையில் அதிக அளவில் கெமிக்கல் தண்ணீர் வருகின்ற காரணத்தினால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பல்வேறு இன்னலுக்கு ஆளாவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். புதுச்சேரி மாநிலம் கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட வடக்கு பாரதிபுரம் முருகன் கோவில் வீதி வெள்ளவாரி ஓடை வீதி சாலையில் அதிக அளவில் கெமிக்கல் தண்ணீர் வருகின்ற காரணத்தினால் நோய்வாய் ஏற்பட்டு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பல்வேறு இன்னலுக்கு ஆளாவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் மழைக்காலங்களில் அதிக அளவில் தண்ணீர் இப்பகுதியில் செல்வதன் காரணமாக இதுவரை 3 நபர்கள் உயிரிழந்த சம்பவமும் இப்பகுதியில் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், நாங்கள் கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக இப்பகுதியில் உள்ள வாய்க்கால் பகுதியில்தான் நாங்கள் வசித்து வருகிறோம். கெமிக்கல் தண்ணீரை அடிக்கடி திறந்து விடுவதன் காரணமாக நாங்கள் பல இன்னலுக்கு ஆளாகி வருகிறோம். இந்த கெமிக்கல் தண்ணீரில் நடந்து சென்றால் எங்களுக்கு தோல் வியாதி, அரிப்பு உட்பட பல்வேறு நோய்கள் ஏற்படுகிறது. இந்த கெமிக்கல் நீரில் சென்றால் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கீழே விழுந்து அடிபட்டு விபத்து ஏற்படுகிறது. வருடம் முழுவதும் நாங்கள் கெமிக்கல் தண்ணீரையே வாழ்ந்ததால் எங்களது வாழ்க்கை என்னவாகும்? அடிக்கடி கை கால்களில் கொப்பளம் போடுதல், அரிப்பு ஏற்படுதல் மற்றும் பல்வேறு உபாதைகளுக்கு உள்ளாகிறோம் என்றும் தெரிவித்தனர். பெரும்பாலும் மழைக்காலங்களில் மட்டுமே சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். ஆனால் தற்போது எந்த மழையும் பெய்யவில்லை. ஆனால் தற்போது கெமிக்கல் நீரை திறந்து விட்டுள்ளனர். மேலும் அதிக அளவில் கெமிக்கல் துர்நாற்றம் வீசுவதால் சாப்பிட முடியாமலும் தவித்து வருகின்றனர் என்றும் இரவு நேரங்களில் வெளியே வர முடியவில்லை என்றும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேற்கொண்டு புதுச்சேரி மாநில முதல்வரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேற்கொண்டு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாத பட்சத்தில் அப்பகுதி மக்கள் அடுத்த கட்டமாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்தனர்.
அதிகமாக ஒரு 5 அடி 6 அடி உயரம் தண்ணி போகுதுங்க.
5 மாசம்னா எங்களால் ஒழுங்கா 5 மாசம் கூட நிரந்தரம் கிடையாது. கெமிக்கல் தண்ணி வந்துடுது. 4 தூர போட்டோடனே கெமிக்கல் தண்ணி வருது. சின்ன பசங்க, ஒரு குழந்தை இறந்துருக்கு, ஒரு லேடி இறந்துருக்காங்க, ஒரு ஆட்டோக்காரர் இறந்துருக்காரு. ஒரு வியாபாரத்துக்கு போக முடியல, 4 தூரம் போட்டால் வெளியே போக முடியல. இந்த வாய்க்கால் தண்ணியில தான் ஒரு 40 வருஷமாக நாங்கள் வாழ்ந்துன்னுக்குறோம். எங்களுக்கு ஒரு விடிவு காலம் வேணும். கெமிக்கல் தண்ணி எங்கேருந்து தான் திறந்து விட்றாங்கன்னு தெரியல. ராவ தூரம் போட்டாலே நடக்க முடியல. இப்போ பாருங்க, ரோடு எவ்வளோ வெள்ளையா இருக்கு. ரொம்ப சிரமமாக இருக்குது. சின்ன பசங்களாம் வலிக்கு வலிக்கு வண்டியில் போனால் வலிக்கு விழுறாங்க. எங்களுக்கு நீங்கள் தான் பார்த்து ஏதாவது ஒரு விடிவு காலம் பண்ண. இப்படியே இருந்தால் எவ்வளோ நாள் கெமிக்கல் தண்ணியில் இருந்ததுன்னா இன்ஃபெக்ஷன் ஆகுது. போன வருஷம் எனக்கெல்லாம் உடம்பு ஃபுல்லாக அரிப்பாயிடுச்சு.
அரிப்பாயிடுச்சு, வீட்டுக்குள்ளெல்லாம் வருது. இது மேய்ச்சின்னு போனால் உள்ளார குழந்தைங்கள வச்சிருக்க முடியல. இன்ஃபெக்ஷனால எல்லாம் கொப்பளம் போட்டு போன வருஷம் எங்களுக்கு கால் எல்லாமே புண்ணாயிடுச்சு. நாங்கள் ஊசி மருந்து மாத்திரை சம்பாதிக்கிறதே கொஞ்சம் இதில் கஷ்டப்படுறோம். இதால் பின்னாடி எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். வருஷம் ஃபுல்லும் போல் கெமிக்கல் தண்ணியில் வாழணும்னா எங்களோட வாழ்வு எப்படி இருக்கும்?
அதாவது வந்து பல்லாப்புக்கு தண்ணி, அந்த தண்ணி, இந்த தண்ணி அனைத்து கட்டி கீழே அண்டர் கிரவுண்ட் கட்டி இதில் தான் வருது. அந்த தண்ணி ரோட்ல. இந்த மாதிரி சொன்னா நாங்கள் எப்படி வாழறது? இதை மூட்டு தண்ணி வருது, எப்படிங்க வாழறது?
அவங்களும் பட்டா கொடுத்து லோன் கொடுத்துட்டாங்க, ஏன் வந்தீங்கன்னு கேட்டா என்ன?
இப்போ ஒரு வேலைக்கு போனாங்க, எப்படி வெளியில வேலைக்கு போனாங்க, மழை பெய்யுது தண்ணி வந்தா எப்படி வருவாங்க? உயிரை கையால பிடிச்சிட்டு இருக்கிறோம் நாங்க.
வர முடியல.
வேற எப்படி வருவாங்கன்றது. அதனால போன் பண்ணி போன் பண்ணி அவங்க வராதான்றோம் நாங்க. அப்ப எப்படிங்க முடியுது? நாங்க வெளியில போய் வேலை செய்ய முடியுமா? இல்லை இதை பார்க்க முடியுமா? சொல்லுங்க.
புயல் காற்று பால் வாங்காத பிள்ளைங்களாம் எவ்வளவு கஷ்டப்பட்டுதுங்க தெரியுமா? அந்த 2 நாள்
ரோடு மறியல் பண்ணி.
நாங்க எல்லாமே ரோட்ல போய் மறியல் பண்ணுவோம்.
வில்லியனூர் பைபாஸ் சாலை, சுல்தான்பேட்டை ஆகிய பகுதியில் சுற்றி திரியும் கால்நடைகளால் வாகன ஓட்டிகளுக்கு விபத்து ஏற்படும் அபாயம். அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை. புதுச்சேரி விழுப்புரம் நெடுஞ்சாலையில் ஒவ்வொரு நிமிடமும் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் செல்கின்றன. இதில் வில்லியனூர் பைபாஸ், சுல்தான்பேட்டை ஆகிய பகுதிகளில் சாலை விசாலமாக இருப்பதால் அப்பகுதியில் வளர்க்கப்படும் பசு மாடுகள், பன்றிகள் ஏராளமாக சுற்றித் திரிகின்றன. காலை முதல் இரவு வரை 24 மணி நேரமும் போக்குவரத்திற்கு இடையூறாக மாடுகள் சாலையை கடந்து செல்வதும் படுத்து ஓய்வு எடுப்பதால் அடிக்கடி வாகன விபத்து ஏற்படுகிறது. இதில் பெரும்பாலும் இருசக்கர வாகன ஓட்டிகள் கால்நடைகள் மீது மோதி விழுந்து காயமடைவதுடன் சில நேரம் உயிரிழப்புகள் கூட நிகழ்கிறது. எனவே அரசானது சாலையில் திரியும் கால்நடைகளை அப்புறப்படுத்துவதுடன் அதன் உரிமையாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படும் என்றும் அப்பகுதி மக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மது ஆலைகளுக்கு அனுமதி வழங்கியதில் முறைகேடு, சிபிஐ விசாரணை கோரி உயர்நீதிமன்றத்தை நாட உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் தகவல். சுகாதாரத்துறையில் கோடிக்கணக்கில் மோசடி, உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை போராட்டம் நடத்தப் போவதாக அரசு ஊழியர் சம்மேளனம் எச்சரிக்கை.
லாஸ்பேட்டை செல்வசித்தி விநாயகர் ஆலயத்தில் சைவ குருமார்களுக்கு கும்பாபிஷேக விழா, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.